Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஆந்திரா ஸ்பெஷலான சிக்கலு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா ஸ்பெஷல், தெலுங்கானா ஸ்பெஷல் எது வேணாலும் சொல்லிக்கலாம். இது சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே அட்டகாசமாக இருக்கும். நம்ம வெள்ளை எள்ளுலாம் போட்டு செய்யறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஏன் பெரியவங்களுமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அங்கே இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு துண்டு இஞ்சி வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை வந்து நான் இதோட போட்டுக்கிறேன். இதை வந்து மிக்சியில் நம்மளாம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பிளேட் எடுத்து வச்சு நான் ரெண்டு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது வீட்டில் அரைச்சி அரைச்ச அரிசி மாவு தான். பாருங்கள், சென்டரில் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். வெள்ளை எள்ளு போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். நாம் அரைச்ச இஞ்சி பச்சை மிளகாய் விழுதை இதோட கலந்துக்கலாம். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக போடுங்க. காரம் வந்து அப்படி ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் தேவையான ஒரு சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நான் ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு இதில் தேவையான அளவு நம்ம சேர்த்திக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அபாரமாக இருக்கும். அதுக்காக தான் இதையும் நல்லா ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. நான் வந்து பட்டர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். பட்டர் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கை வச்சு நல்லா கிளறிக்கலாம். அப்போ தான் நல்லா பிசைய முடியும். பாருங்கள், பட்டர் வந்து எல்லா பக்கமும் அப்போ தான் நல்லா கலந்து வரும். அதுக்காக தான் பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இதுக்கு கலர் கொடுக்கறதுக்காக நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், இந்த பிடிச்சி அந்த மாதிரி பிடிக்க வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். எடுத்ததும் நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிசையணும். கொஞ்சம் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் இன்னும் கூட போட்டுக்கலாம். இந்த காரம் வந்து அப்படி ஒன்றும் எடுத்து கொடுக்காது, அதனால் தாராளமாக போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் வாசனைக்காக போட்டுக்கிறேன்.
எல்லாமே நான் கலந்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கை விட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி சப்பாத்தி ப மாவு ப பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற விடலாம். ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஆயில் காஞ்சு காய வச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்து பார்க்குறேன் பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருண்டைகளை ந ஃபுல்லாகவே நம்ம பிடிச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம சு சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சா போதும். பாருங்கள், நான் எல்லாமே பிடிச்சிட்டேன். இதை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து நான் பிளாஸ்டிக் பேப்பர் பேப்பரில் வந்து ஆயில் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் வாழை இலையில கூட செய்யலாம். பாருங்கள், நம்ம சீக்கிரமாக செய்கிறதுக்காக இந்த மாதிரி நான் ஆறு உருண்டைகள் வச்சுக்கிறேன். அட் அ டைமில் ஆறு செய்யலாம் நம்ம. இதுக்கு மேலே அதே மாதிரி பேப்பரில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு அடியில் வந்து நல்லா பட்டையாக இருக்கிற மாதிரி ஒரு டம்ளரோ இல்லை கிண்ணமோ எது இருக்குதோ அதை வச்சு நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கலாம். நல்லா இந்த மாதிரி செஞ்சுக்கணும். நல்லா மெலிசாக சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா செஞ்சுட்டேன் எல்லாமே. இந்த மாதிரி செய் மெத்தடில் செய்யும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொன்றா செய்யறதை விட இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து மேலே இருக்கிற பேப்பரை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இன்னொன்று எடுத்து காமிக்கிறேன். ஆயில் தடவி இருக்கனால ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து ஆயில் கா காஞ்சிருச்சு, நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இது கொஞ்ச நேரத்தில் நம்ம செஞ்சிடலாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஒவ்வொன்றா செய்யறதை விட இந்த மாதிரி ஒரு இதில் வந்து நிறையா கூட இந்த மாதிரி உருண்டைகள் வச்சு நிறைய தட்டி அட் அ டைமில் நிறைய உருண்டைகள் வந்து செஞ்சு இந்த மாதிரி நம்ம த உருட்டி எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நான் எடுத்துக்கிறேன். நம்மளுடைய சிக்கல் ரெடி ஆயிடுச்சு. அவங்க இதை செக்கலுன்னு சொல்லுவாங்க, நாம் சிக்கலுன்னு சொல்கிறோம். பாருங்கள், இன்னொரு இது நான் செஞ்சு காமிக்கிறேன், இன்னொரு பார்ட்னு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கையில் கூட இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம் மெலிசா. கொஞ்சம் மெலிசாவே நம்ம செஞ்சுக்கணும். டம்ளரில் தட்டும்போது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கை வச்சு நல்லா நம்ம மெலிசாக தட்டிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இது எல்லாமே நம்ம அடுத்த பே பேட்சு நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதே மெத்தடு தான். இந்த மெத்தடில் செய்யும்போது நம்ம குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாமே டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி விரலால் வந்து இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். அப்போ மெலிசாக வரும் நமக்கு. இது எல்லாமே நான் பொரிச்சிட்டேன் பாருங்கள். நான் ரெண்டு கப்பு தான் போட்டேன், எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த சிக்கல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆந்திராவில், தெலுங்கானாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட்டு தான், ரெசிபி தான் இது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பா பாருங்கள். எதுவுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.